கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே மங்களம்பேட்டை பில்லூர் சாலையில் தேர்தல் பறக்கும் படையினர் கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த காரை மடக்கி சோதனை செய்தபோது அதில் நாற்பத்தி எட்டு கர்நாடக மது பாட்டில்களும் கணக்கில் வராத எண்பத்தி எட்டாயிரம் ரொக்கப்பணமும் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அவற்றை பறிமுதல் செய்த பறக்கும் படையினர் விருதாச்சலம் வட்டாட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான உதயகுமார் முன்னிலையில் சீல் வைத்து கருவூலத்தில் ஒப்படைத்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள மெய்யூரணிக்கரையில் இளஞ்சாவூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் பங்குனி பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இந்த பந்தயமானது பெரிய மாடு, சிறிய மாடு என இரு பிரிவுகளாக நடைபெற்றது. இதில் புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நாற்பத்தி ஒன்பது ஜோடி மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. சாலையில் சீறி பாய்ந்த மாட்டு வண்டிகளை சாலை நெடுகிலும் இரு புறங்களிலும் நின்று ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். இறுதியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கும் அதனை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்கப்பணம் மற்றும் கோப்பைகள் பரிசாக வழங்கப்பட்டன. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே வெம்பக்கோட்டையில் மண்டல துணை வட்டாட்சியர் ராஜாமோகன் தலைமையிலான தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த சிவகாசி அருகே உள்ள விஸ்வநத்தம் கிராமத்தை சேர்ந்த பதிவேல் தீபக் என்பவரின் இருசக்கர வாகனத்தை சோதனை செய்த போது அதில் உரிய ஆவணம் இன்றி எடுத்து செல்லப்பட்ட ஆறு லட்சம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். இதையடுத்து அந்த பணம் தாசில்தார் லோகநாதனிடம் ஒப்படைக்கப்பட்டு கருவூலத்திற்கு உரிய பாதுகாப்புடன் செலுத்தப்பட்டது. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் மீண்டும் திமுக சார்பில் போட்டியிடும் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி சென்னையில் இருந்து தூத்துக்குடிக்கு வருகை தந்தார். அவருக்கு திமுக சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் தூத்துக்குடியில் உள்ள அறிஞர் அண்ணா, புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், டாக்டர் கலைஞர் உள்ளிட்ட தலைவர்கள் சிலைக்கு கனிமொழி கருணாநிதி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் இருந்து நத்தமாங்குடிக்கு அரசு பேருந்து சென்று பயணிகளை ஏற்றிக்கொண்டு மீண்டும் அதே வழியாக சத்திரம் பேருந்து வந்து கொண்டிருந்தது. அப்போது லால்குடியில் இருந்து திருக்காட்டுப்பள்ளிக்கு சென்ற அரசு பேருந்துக்கு நத்தமாங்குடிக்கு அரசு பேருந்து வழிவிடுவதற்காக சாலை ஓரத்தில் இறக்கிய போது பேருந்து வயல்வெளியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தில் பயணம் செய்த பள்ளி குழந்தைகள் உள்ளிட்ட இருபது பேர் காயமடைந்தனர். இதையடுத்து படுகாயமடைந்த அனைவரையும் மீட்ட அப்பகுதி மக்கள் சிகிச்சைக்காக லால்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து லால்குடி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள நாலாட்டின் புத்தூர் பகுதியில் ஆனந்தலட்சுமி தலைமையில் காவல் உதவி ஆய்வாளர் பிச்சை, காவலர்கள் ராஜாராம், சமுத்திரக்கனி உள்ளிட்ட தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக கழுகுமலை நோக்கி சென்று கொண்டு இருந்த லோடு ஆட்டோவை நிறுத்தி சோதனை செய்தபோது அதில் உரிய ஆவணங்கள் இன்றி ஏராளமான ஹாட் பாக்ஸ் எடுத்து செல்லப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து வாகனத்தில் இருந்த இருநூற்று ஐம்பது ஹாட் பாக்ஸை பறிமுதல் செய்த தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் கருவூலத்தில் ஒப்படைத்தனர். சென்னை கொத்தவால் சாவடி பகுதியில் வசித்து வரும் பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் மாணவிக்கு அவரது தந்தை ஆன்லைன் வகுப்பிற்காக செல்போன் வாங்கி தந்துள்ளார். அந்த செல்போனின் எண்ணிற்கு கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அறிமுகம் இல்லாத எண்ணில் இருந்து ஆபாச வீடியோக்களும் புகைப்படங்களும் வந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த மாணவி இது குறித்து தனது தந்தையிடம் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து மாணவியின் தந்தை துறைமுக அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பேருந்து நிலையம் அருகில் திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி திமுக சார்பாக பேரூராட்சி தலைவர் யுவராஜ் தலைமையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி ஒன்றாவது பிறந்த நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கழக பேச்சாளர் சைதை சாதிக் சிறப்புரையாற்றினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள அரசு சமுதாய கூட வளாகத்தில் கப்பல்வாடி கிராமத்தை சேர்ந்த புருஷோத்தமன் என்பவரது மகன் கதிரேசன் என்பவர் கடந்த நான்கு ஆண்டுகளாக பிளாஸ்டிக், பீங்கான், மரத்தினால் ஆன கைவினைப் பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் மற்றும் இரும்பு பொருட்கள் ஆகியவை விற்பனை செய்யும் கடை நடத்தி வருகிறார். கடந்த பதினெட்டாம் தேதி அவர் குடும்பத்துடன் வெளியூர் சென்ற நிலையில் கடைக்கு மூன்று நாட்களாக விடுமுறை அளித்துள்ளார். இந்நிலையில் இரவு திடீரென கடையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனைக் கண்ட அப்பகுதி மக்கள் பர்கூர் போலீசார் மற்றும் பர்கூர், போச்சம்பள்ளி, கிருஷ்ணகிரி ஆகிய தீயணைப்பு நிலையங்களுக்கு தகவல் அளித்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் நான்கு மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை அணைத்தனர். இதில் குடோனில் இருந்த சுமார் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பிளாஸ்டிக் பொருட்கள் தீயில் கருகி சேதமானது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மீனாட்சிபுரம் முத்துமாரியம்மன் கோயில் மாசி பங்குனி திருவிழாவை முன்னிட்டு இலுப்பக்குடி, காலவா பொட்டல், பொன்னகர், மருதுபாண்டி நகர், முத்துராமலிங்க தேவர் நகர், கணேசபுரம், அண்ணா நகர், கழனிவாசல் என நகரின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பெண்கள் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக மதுக்குடம் முளைப்பாரி எடுத்து வந்து அம்மனுக்கு செலுத்தினர். இதையடுத்து அம்மனுக்கு செலுத்தப்பட்ட முளைப்பாரி, மதுக்குடம் ஆகியவற்றை பருப்பு ஊரணியில் கரைத்தனர். அப்பொழுது காரைக்குடி லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் வான வேடிக்கை மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அதில் அருகில் இருந்த தென்னை மரத்தில் வாகன வெடிப்பட்டதில் தென்னை மரம் தீப்பிடித்து எரிந்தது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
கடலூர் மாவட்டம் திருப்பாதிரிப்புலியூர் விநாயகர் கோயில் அருகே வட்டாட்சியர் ஜெயக்குமார் தலைமையிலான பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்தி சோதித்த போது அதில் ஐந்து லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து மோட்டார் சைக்கிளில் வந்த நபரை பிடித்து விசாரித்ததில் அவர் நெல்லிக்குப்பம் மாருதி நகரை சேர்ந்த முகமது கவுஸ் என்பதும் சூப்பர் மார்க்கெட்டில் மேலாளராக வேலை செய்து வருவதும் அவர் மார்க்கெட் உரிமையாளருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் கொண்டு செல்வதும் தெரிய வந்தது. இருப்பினும் உரிய ஆவணங்கள் ஏதும் இல்லாததால் ஐந்து லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அதனை கடலூர் கோட்டாட்சியர் அபிநயா முன்னிலையில் தாசில்தார் பலராமனிடம் ஒப்படைத்தனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள தைலாம்பாளையம் சோதனை சாவடியில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது திருப்பூரில் இருந்து அந்த வழியாக வந்த காரை நிறுத்தி சோதனை செய்த போது அதில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரொக்கப்பணம் எடுத்து வரப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து பணத்தை பறிமுதல் செய்த பறக்கும் படை அதிகாரிகள் ரொக்கப்பணத்தை கோபியில் உள்ள தேர்தல் நடத்தும் அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு போட்டியிடும் வேட்பாளர் சுப்பராயன் கூட்டணி கட்சி நிர்வாகிகளை சந்தித்து வாழ்த்து பெற்று வருகிறார். இந்நிலையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் திருப்பூர் மாநகர் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் மாநகர் மாவட்ட செயலாளர் நாகராஜ் மற்றும் நிர்வாகிகளை சந்தித்து வாழ்த்து பெற்றார். மயிலாடுதுறையில் சமய நல்லிணக்கத்திற்கு சான்றாக திகழ்ந்து வரும் புனித பதுவை மற்றும் வனத்து அந்தோணியார் திருத்தல வளாகத்தில் மாதாவை போற்றும் வகையில் புதிதாக கட்டப்பட்ட புனித லூர்து அன்னை கெபி திறப்பு விழா நடைபெற்றது. திருத்தல பங்கு தந்தை ஜான் பிரிட்டோ தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மயிலாடுதுறை மறைவட்ட அதிபர் தார்சிஸ் ராஜ் லூர்து மாதா கெபி கல்வெட்டை திறந்து வைத்து புனிதம் செய்தார். பின்னர் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு உலக நன்மைக்காகவும் இயற்கை சீற்றங்களில் இருந்து உலக மக்கள் பாதுகாக்கப்படவும் பிரார்த்தனை செய்தனர். அரியலூர் மாவட்டம் மீன்சுருட்டி அருகே சொத்துக்குளம் கிராமத்தில் உள்ள முனீஸ்வரர் கோயிலில் பங்குனி மாதம் நடைபெறும் விழாவை முன்னிட்டு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் அரியலூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் இருந்து எண்பதற்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டன. இதில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். இதில் அவிழ்த்து விடப்பட்ட காளைகளுக்கு பரிசாக வேட்டி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து வந்த ஏராளமான பொதுமக்கள் கண்டுகளித்தனர்.
நேரம் முடிந்துவிட்டது. விழா குழுவினர் அனைவருக்கும் நன்றி. காளைபிடி வீரர்களுக்கும் காவல்துறை சார்பாக நன்றி.
அறுபத்தஞ்சு.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட சின்னாலம்பாடி ஊராட்சியில் எண்பதற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதி மக்களின் வசதிக்காக ஏரிக்கரை அருகே பல ஆண்டுகளுக்கு முன் சுடுகாடு அமைக்கப்பட்டு அங்கே இறந்தவர்களின் உடல்களை பொதுமக்கள் அடக்கம் செய்து வந்துள்ளனர். இந்த சுடுகாட்டிற்கு செல்லும் பாதை சரியில்லாததால் புதிய சாலை அமைப்பதற்கு அரசு சார்பில் டெண்டர் விடப்பட்டு சாலை பணிகள் சில மாதங்களுக்கு முன்னர் தொடங்கப்பட்டு உள்ளது. அந்த சாலை பணிகள் நிறைவு பெறாமலேயே பணம் கையாடல் செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் இரண்டு அரசு அதிகாரிகளை சில நாட்களுக்கு முன்பு சஸ்பெண்ட் செய்தது. இந்நிலையில் சுடுகாட்டு சாலை பணி கிடப்பில் இருக்கும் போது மற்றொரு வழியாக சுடுகாட்டிற்கு புதிய பாதை அமைப்பதற்காக வனத்துறை அனுமதி இல்லாமல் ஜேசிபி இயந்திரம் மூலம் மலையை குடைந்து சாலை அமைக்கும் பணி நடைபெற்றுள்ளது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் சாலவாக்கம் போலீசுக்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சாலை அமைக்கும் பணியை தடுத்து நிறுத்தி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா பூம்புகார் கல்லூரியில் நீரினை பயன்படுத்துவோர் சங்கங்களுக்கான திறன் வளர் மேம்பாட்டு பயிற்சி தமிழ்நாடு நீர்வள நிலவள நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் புவி வெப்பமயமாவதை பற்றிய கல்லூரியின் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள் மற்றும் விவசாயிகளுக்கான கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை மாவட்ட நீர்வளத்துறை பொறியாளர் ஜெயராமன் பங்கேற்று கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் விவசாயிகளுக்கு நீரின் அவசியத்தை பற்றியும் நீர்வளத்தை பற்றியும் எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினார். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலையொட்டி மத்திய ரயில்வே பாதுகாப்பு படையினருடன் தமிழ்நாடு காவல்துறையினர் இணைந்து நடத்திய கொடி அணிவகுப்பு பேரணி நடைபெற்றது. பயிற்சி ஏஎஸ்பி அக்ஷய் அனில் தலைமையில் நடைபெற்ற இந்த கொடி பேரணியானது ஒட்டப்பிடாரம் பஜார் தெற்கு பரும்பூர் வடக்கு பரும்பூர் வழியாக முப்பிலிவெட்டி கிராமத்தில் நிறைவு பெற்றது. இதில் மணியாச்சி காவல் துணை கண்காணிப்பாளர் லோகேஸ்வரன், ஒட்டப்பிடாரம் காவல் நிலைய ஆய்வாளர் ராஜ் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட மத்திய ரயில்வே பாதுகாப்பு படையினர் மற்றும் தமிழ்நாடு காவல்துறையினர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே பண்டாரவாடை கோயில் தேவராயன்பேட்டையில் வசித்து வருபவர்கள் குமரேசன் பானுமதி தம்பதியினர். இவர்களுக்கு பிரியதர்ஷினி என்ற மகளும் இரண்டு மகன்களும் உள்ளனர். மகள் பிரியதர்ஷினி கும்பகோணம் அரசு மகளிர் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்து வரும் நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக கல்லூரிக்கு செல்லாமல் வீட்டில் இருந்துள்ளார். இந்நிலையில் தாய் தந்தை இருவரும் வேலைக்கு சென்ற நேரத்தில் வீட்டில் தனியாக இருந்த பிரியதர்ஷினி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த பாபநாசம் காவல்துறையினர் இறந்த மாணவியின் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்விற்காக பாபநாசம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறவுள்ள நிலையில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பகுதியில் செஞ்சி காவல் துணை கண்காணிப்பாளர் கவினா தலைமையில் தேர்தல் அமைதியான முறையிலும் அச்சம் இல்லாமல் வாக்காளர்கள் தங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்ற துணை ராணுவ படையினர் மற்றும் காவல்துறையினர் இணைந்து நடத்திய கொடி அணிவகுப்பு பேரணி நடைபெற்றது. இந்த கொடி அணிவகுப்பு பேரணியில் துணை ராணுவ படையினர் மற்றும் விழுப்புரம் மாவட்ட காவல்துறையினர் என இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் செஞ்சியின் முக்கிய பகுதிகளான திருவண்ணாமலை சாலை, தேசூர் பாட்.